வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய பிரதான தமிழ் தேசிய நாளிதழ்கள் மற்றும் சகோதர மொழி பத்திரிகைகள் மற்றும் பிராந்திய நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய முன்பக்க செய்திகள் தொடர்பில் எமது பார்வையை செலுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், ஐநாவே எம்மை காப்பாற்றி எங்கள் பிள்ளைகளை மீட்டுத்தா என்ற பிரதான தலைப்புச் செய்தியாக அது அமைந்திருக்கிறது. அதற்கான உபதலைப்பாக வடக்கில் திரண்டெழுந்தது மக்கள் கோஷம் என்று அந்த பிரதான தலைப்புச் செய்திக்கான உபதலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்றது. இன்று பெரும்பாலான வெளியாகியிருக்கின்ற அனைத்து தமிழ் பத்திரிகைகளிலுமே நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டிலே யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற நீதிக்காய் எழுவோம் என்ற அந்த மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி தொடர்பான செய்திகளை பிரதான செய்திகளாக வந்திருக்கின்ற நிலையிலே வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி வழங்க கோரியும் இலங்கை அரசுக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது என்ற கோரிக்கைகளை முன்வைத்தும் யாழ் பல்கலைக்கழக சமூகத்தின் ஏற்பாட்டில் நீதிக்காய் எழுவோம் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி நேற்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற குறித்த பேரணியில் வடக்கின் பிற மாவட்டங்களிலிருந்தும் கிழக்கிலிருந்தும் ஒரு பகுதி மக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளை, எதிர்பார்ப்புகளை அந்த பேரணியிலே ஊடாக சர்வதேச சமூகத்திற்கு வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது தொடர்பான செய்திகளாகவே பல்வேறு பத்திரிகைகளுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்ற நிலையில் இது தொடர்பான செய்திகளை நேற்றைய ஆதவனுடைய பிரதான செய்திகளிலும் அதேபோன்று இணையதள செய்திகள் ஊடாகவும் உடனுக்குடன் ஆதவன் நேர்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்தியிருந்த அல்லது தெரியப்படுத்தியிருந்த சூழலிலே தான் இன்றைய பத்திரிகைகள் அவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே எதிர்வரும் 20ஆம் தேதி அதனுடைய 40வது கூட்டத்தொடர் கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே எதிர்வரும் 20ஆம் தேதி இலங்கை தொடர்பான விவாதம் நடைபெற இருக்கின்ற நிலையிலே அல்ல இலங்கை தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பிலே விவாதங்கள் நடைபெற்று எதிர்வரும் 22ஆம் தேதி அது தொடர்பான தீர்மானம் இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை ஒன்று நிறைவேற்றுவதற்கான சூழல் இருக்கின்ற நிலையிலே சர்வதேசத்தின் கவனத்திற்கு தமிழ் மக்களுடைய அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை தெரியப்படுத்தும் வகையில் யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினால் குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அதில் ஏறக்குறைய அனைத்து தரப்புகளைச் சேர்ந்த அரசியல் தரப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்த போதிலும் அது மக்களால், மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு மக்களின் பங்களிப்போடு இடம்பெற்ற போராட்டமாக அது அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக இன்னொரு செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், தமிழர் என்ற பதமே இல்லாத பிரேரணியை ஜெனீவாவில் திணிப்பதற்கு தீவிர முயற்சி.
தமிழ் தரப்புகள் சில துணை போகின்றன, பொஸ்கோ குற்றச்சாட்டு என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், பிரித்தானியா தலைமையில் கொண்டு வரப்பட உள்ள பிரேரணையில் தமிழர் என்ற பதமே இல்லை, அத்தகைய பிரேரணையொன்றையே மீது திணிப்பதற்கு முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இலங்கைக்கு எதிராக ஒரு புதிய பிரேரணையை பிரித்தானியா தலைமையிலான ஒரு சில நாடுகள் இணைந்து கொண்டு வர இருக்கின்றன. அந்த பிரேரணையிலே இலங்கை எவ்வாறான விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர அதிலே தமிழர் என்ற வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படவில்லை. அங்கே பிரதான பாதிக்கப்பட்ட தலைப்பாக இந்த பிரேரணையூடாக ஒரு நீதியை எதிர்பார்க்கின்ற தரப்பாக தமிழ் மக்கள் இருக்கின்ற நிலையிலே தமிழர் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் பாவிக்கப்படாமல் ஒரு பிரேரணை பொதுவான அடிப்படையிலே முன்கொண்டு வரப்படுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையிலான செய்தியாகவே இந்த செய்தியும் அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், 13வது திருத்தச் சட்டம் 1987ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட போது அது மாகாண சபை ஆட்சி முறையை வடக்கு கிழக்கு மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட போதும் அது ஏற்படக்கூடிய தென்னிலங்கையிலே ஏற்படக்கூடிய அரசியல் அழுத்தங்கள் மக்களின் உணர்வுகளை சமாளிப்பதற்காக 9 மாகாணங்களாக நாடளாவிய ரீதியிலே அந்த மாகாண சபைக்கான அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்று வெளிப்படையாக அல்லது குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. காரணம், தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய அதி தீவிரவாத சிந்தனை அல்லது தென்னிலங்கை மக்களுடைய அதிருப்திகளை சம்பாதிக்க வேண்டி ஏற்பட்டுவிடும் என்ற காரணத்தினால் அந்த அதிகாரங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அதே போன்றுதான் இங்கே தமிழர்களுக்கான பதம் பாவிக்கப்படுமாக இருந்தால் அது தென்னிலங்கை மக்களுடைய அதிருப்தியை ஏற்படுத்திவிடும். அதை விட பொதுவாக இலங்கையிலே இவ்வாறான விடயங்கள் பரிந்துரைக்கப்பட வேண்டும், இவ்வாறான விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகின்ற போது அது ஓரளவு தாக்கத்தை குறைக்கும் என்ற அடிப்படையில் கூட இவ்வாறான தமிழர் என்ற பதம் பாவிக்காமல் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அது தமிழர் தரப்பில் ஒரு விமர்சனமாக மாறியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ் பேரணிக்கு ஆதரவாக லண்டனிலும் கவன ஈர்ப்பு என்ற ஒரு செய்தி. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் முன்னெடுத்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வலம் சேர்க்கும் முகமாக ஜெனீவாவில் இலங்கை அரசாங்கத்திற்கு கால நீடிப்பு வழங்காது இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னிலையில் நிறுத்த வேண்டும் என்றும் லண்டனில் நிறுத்த வேண்டும் என்று கோரி லண்டனில் உள்ள வெளிவிவகார மற்றும் பொதுநலவாய அலுவலகத்தின் முன்றலில் சுமார் 3.5 மணித்தியாலங்கள் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.
என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னொரு செய்தி வெளியாகிருக்கிறது. 26 கோட்டாபாய அமெரிக்கா பயணம் என்று அந்த தலைப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தியிலே எமது பார்வையை செலுத்தினால் தனக்குள்ள அமெரிக்க பிரஜா உரிமையை முழுமையாக நீக்கப்பட்டமையை உறுதி செய்வதற்காக தனக்குள்ள அமெரிக்க பிரஜா உரிமை முழுமையாக நீக்கப்பட்டமையை உறுதி செய்வதற்காக எதிர்வரும் 26ஆம் தேதி முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ஷ அமெரிக்கா நோக்கி பயணமாக உள்ளார். குறித்த தினமன்று பயணமாகும் அவர் ஏப்ரல் 12ஆம் தேதி நாடு திரும்புவார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக, அதுவும் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதற்கான முயற்சிகளிலே கோட்டாபாய ராஜபக்ஷ ஈடுபட்டு வருகின்றார். அதற்கு எதிராக மஹிந்த ராஜபக்ஷ அல்ல ராஜபக்ஷ குடும்பத்திற்குள்ளேயே பலத்த போட்டிகளும் விமர்சனங்களும் இருக்கின்ற போதிலும் சிங்கள மக்கள் மத்தியில் கோட்டாபாய ராஜபக்ஷ தொடர்பிலே ஒரு நல்ல அபிப்பிராயம், ஒரு நல்ல நிர்வாகி என்ற வகையிலே அவருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அவரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்ற ஒரு தரப்பு தங்களுடைய வாதத்தை முன்வைத்து வருகின்றது. ஆனால் கோட்டாபாய ராஜபக்ஷ என்பவர் அமெரிக்க பிரஜா உரிமையை கொண்ட ஒருவராக, இரட்டை பிரஜா உரிமையை உள்ள ஒருவராக தற்போது இருக்கின்ற நிலையில் இலங்கை ஜனாதிபதியாக இருக்கின்ற ஒருவர் இன்னொரு நாட்டினுடைய பிரஜா உரிமையை கொண்டவராக இருக்க முடியாது என்ற சூழலிலே அந்த அமெரிக்க பிரஜா உரிமையை இரத்து செய்வதற்காக ஜனாதிபதி மன்னிக்கவும் கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்கள் அமெரிக்கா பயணமாக உள்ளார் என்று அண்மைய சில நாட்களாக தொடர்ச்சியாக செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையிலே தான் தற்போது எதிர்வரும் 26ஆம் தேதி அவர் அந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக வீரகேசரி பத்திரிகை தன்னுடைய முன்பக்க செய்தியாக வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஐநாவில் அரசு உறுதியளித்தாலும் செயற்பாட்டில் இழுபறி தொடரும், போர்க்குற்ற விசாரணை அவசியம், கேர்னல் ஹரிஹரன் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. கேர்னல் ஹரிஹரன் என்று வருகின்ற போது ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே மிகவும் பரிச்சயமான ஒருவர். உங்களுக்கு தெரியும், இந்திய படைகளிலே கேர்னல் தரத்திலே கடமையாற்றிய இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய கேர்னல் ஹரிஹரன் இந்திய அமைதிப்படை 87ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்தபோது இலங்கை வந்த படைகளினுடைய பொறுப்பதிகாரியாக கேர்னல் ஹரிஹரன் ஆரம்ப காலகட்டங்களிலே செயற்பட்டிருந்தார். அவர் தற்போது ஓய்வு பெற்றிருக்கின்ற நிலையிலும் இந்த பாதுகாப்பு நிலவரங்கள், பிராந்திய ஆதிக்க விவகாரங்கள் தொடர்பிலே ஒரு அரசியல் ஆய்வாளராக ஊடகங்களுக்கான தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றவர். அவர் அந்த பூகோள அரசியல் தொடர்பிலே மிகவும் ஆழ்ந்த அவதானத்தை கொண்டுள்ளவர் என்ற வகையிலே ஐநா தொடர்பிலும் இலங்கை தொடர்பான ஐநா தீர்மானங்கள் தொடர்பிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருப்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பிலே எமது பார்வையை செலுத்தினால் ஐநாவில் இலங்கையின் எந்த அரசு எத்தகைய உறுதி அளித்தாலும் செயற்பாட்டில் இழுபறி தொடரும். ஆகவே தென்னாப்பிரிக்காவை போன்று உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதற்கான நடவடிக்கைகளை உடன் முன்னெடுக்க வேண்டும். அத்துடன் நாட்டின் நலனுக்காக போர்க்குற்ற விசாரணை அவசியமாகும் என இந்திய இராணுவத்தின் ஓய்வு நிலை புலனாய்வு அதிகாரியான கேர்னல் ஹரிஹரன் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமையிலே தற்போது அதாவது எதிர்வரும் 22ஆம் தேதி கொண்டு வரப்பட உள்ள பிரித்தானியாவால் கொண்டு வரப்பட உள்ள தீர்மானத்திற்கும் இலங்கை ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையிலேதான் கரிகரன் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தற்போது மட்டுமல்ல, கடந்த 2 30/1, 34/1 போன்ற பிரேரணைகளுக்கும் இலங்கை அரசாங்கம் உறுதியளித்திருந்தது, இணைந்து அதனை நிறைவேற்றியிருந்தன. இருந்தாலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் காணப்படவில்லை. அதே போன்றுதான் எதிர்காலத்திலும் அதை எதிர்வரும் வாரத்திலும் வெளிவர இருக்கின்ற பிரேரணைக்கும் இலங்கை அரசாங்கம் ஆதரவு தெரிவித்தாலும் ஏற்றுக்கொண்டாலும் நடைமுறைப்படுத்துவதிலே கணிசமான முன்னேற்றத்தை காண்பிக்க வாய்ப்பில்லை என்ற கருத்தை கேர்னல் கரிகரன் அவர்கள் இங்கே பதிவு செய்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி, இணை அனுசரணைக்கான ஆவணத்தில் இலங்கை கையொப்பமிட்டு விட்டது, அரச தூதுக்குழு செல்வதேன், பேராசிரியர் ஜெயசுமன கேள்வி என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், பிரித்தானிய தலைமையில் இலங்கை தொடர்பில் முன்கொண்டு வரப்படும் பிரேரணைக்கு ஆதரவு வழங்குவதென அரசாங்கத்தின் சார்பில் ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான வதிவிட பிரதிநிதி மாஷ் முதல் வாரத்திலேயே கைச்சாத்திட்டுள்ள நிலையில் தற்போது இலங்கை பிரதிநிதி எதற்காக அங்கே செல்கின்றார் என்று அந்த பேராசிரியர் ஜெயசுமன என்பவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதன் அடிப்படையிலான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக வெளியாக இருக்கின்ற நிலையில் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த மக்கள் போராட்டத்தை அடிப்படையாக கொண்ட பிரதான தலைப்புச் செய்தியை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து யாழில் பெரும் எழுச்சி பேரணி என்ற தலைப்பிலே தீட்டியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜெனீவா செல்லும் குழு இன்று கொழும்பில் கூடுகிறது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பனவின் தலைமையில் 5 பேர் கொண்ட குழு ஜெனீவா பயணமாக உள்ள நிலையில் இந்த குழு இன்று கொழும்பில் கலந்துரையாடி ஜெனீவாவில் எவ்வாறான விடயங்கள் பேசுவது, அந்த விடயங்களை எவ்வாறு கையாள்வது போன்ற விடயங்களை ஆலோசிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாயிருந்தன. இது தொடர்பான செய்தியை நேற்றைய தினம் நீங்கள் ஆதவனுடைய செய்தி அறிக்கையிலும் அதே போன்று ஆதவன் இணையதளத்திலும் பார்த்திருப்பீர்கள். அது இன்று தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு செய்தி வெளியாக இருக்கிறது. நல்லிணக்கத்தை காட்டுங்கள், ஜனாதிபதிக்கு சம்பந்தன் கடிதம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், முல்லைத்தீவு மாவட்டத்தின் கேப்பாபிலாவில் உள்ள தனியார் காணிகளை விடுவிக்கும் விடயம் தொடர்பாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்திலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நல்லிணக்கத்தை காட்டுங்கள் என்று, அதாவது அந்த காணி விடுவிப்பு விடயத்திலே ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஒரு நல்லிணக்கத்தை தமிழ் மக்களுக்கு காண்பியுங்கள் என்ற துணைப்பட அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இலங்கை போல் நியூசிலாந்திலும் சமூக வலைத்தளங்களால் வன்முறை, ஜனாதிபதி மைத்திரி விசனம் என்ற அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது நியூசிலாந்தில் இடம்பெற்ற துயர சம்பவத்திற்கு சமூக ஊடகங்களே காரணியாக அமைந்திருந்ததாக அறிக்கைகள் எடுத்துக்காட்டியுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கென்யாவில் தெரிவித்துள்ளார். தற்போது கென்யாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அண்மையிலே நியூசிலாந்திலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், அதாவது மசூதியிலே ஒரு வெள்ளை இனத்தவரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் சுமார் 29 பேர் வரையிலே உயிரிழந்திருந்தனர். அது தொடர்பிலே ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கண்டனத்திலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய பிராந்திய பத்திரிகைகளான உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், ஐக்கிய இலங்கைக்குள் கூட்டாட்சிக்கு இடமில்லை, மஹிந்த ரணில் இருவரது நோக்கமும் ஒன்று, அடையும் வழியே வேறு என்கிறார் சஜித் பிரேமதாச என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது கூட்டாட்சி என்கின்ற போது சமஷ்டி முறையிலான ஆட்சி இலங்கையில் உருவாகுவதற்கான வாய்ப்பில்லை. அதை மஹிந்தவையும் ரணிலும் அந்த விடயத்தில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த விடயத்தை அணுகுவதற்கான வழிமுறைகள் தான் வித்தியாசமானவையாக இருக்கின்றது என்று சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கின்ற கருத்தை அடிப்படையில் கொண்ட செய்தியாக உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருக்கின்ற அதே வேளையிலே இலங்கைக்கு கடிவாளம் போடுங்கள், கால அவகாசம் இனியும் வழங்காதீர்கள் என்று நேற்றைய ஊர்வலத்திலே தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலான ஒரு செய்தியும் புகைப்படம் தாங்கிய செய்தியாக வெளியாகிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால், அநீதிகளுக்கு நீதி கோரி மக்கள் எழுச்சி பேரணி கண்ணீரில் மூழ்கியது யாழ்ப்பாணம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அது தொடர்பான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். அதேபோன்று காலைக்கதிர் பத்திரிகை எடுத்துக்கொண்டால் கூட ஜனாதிபதி வேட்பாளர் மைத்திரிபாலவே தான் உறுதியாக அறிவித்தது சுதந்திர கட்சி என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது சுதந்திர கட்சி சார்பிலே தயாசிரி ஜெயசேகர அண்மையில் என்று நேற்றைய தினம் கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்த போது இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். அதை ஊடக ஆதவனுடைய செய்திகளில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது பொதுஜன பெரமுன பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் அதற்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலே மன்னிக்கவும், அதற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையில் ஆரம்ப கட்ட பேச்சுக்கள் தான் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவதென தீர்மானித்திருக்கின்றோம். அதனை பொதுஜன பெரமுன தான் தீர்மானிக்க வேண்டும், அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பிலே தீர்மானிக்க வேண்டும் என்று தயாசிரி ஜெயசேகர தெரிவித்திருந்த கருத்தின் அடிப்படையிலாக காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று சகோதரமொழி பத்திரிகையான லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி தொடர்பிலே எமது பார்வை செலுத்தினால் அந்த பத்திரிகையில் கூட அண்மையிலே மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலே அவருடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலே நடைபெற்றிருந்த அந்த பேச்சுவார்த்தை ஒன்றிலே அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக பொதுஜன பெரமுன சார்பிலே கோட்டாபாய ராஜபக்ஷவையும் களமிறக்குவது தொடர்பாக ஆராயப்பட்டது என்று அந்த லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியை தொடர்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேவேளை சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது, China bank approves $1 billion loan for expressway work to be started after 4 years of talks, delay increase cost by 12 billion என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அதாவது நல்லாட்சி உருவாக்கப்பட்ட 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி உருவாக்கப்பட்டதை தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட மத்திய ஹைவே என்று சொல்லப்படுகின்ற ஹைவே கடவத்தையிலிருந்து மிரிகான வரையிலான அந்த ஹைவே பாதைகள், துரித கதியிலே பயணிக்கக்கூடிய ஹைவே பாதைகளை அமைப்பதற்காக அமெரிக்காவினுடைய மன்னிக்கவும் சீனாவுடைய வங்கி ஒன்றிலிருந்து 1 பில்லியன் லோன் கடன் அடிப்படையிலே நிதி கோரப்பட்டிருந்தது. அதில் ஏற்பட்ட பேச்சுவார்த்தைகளில் காலதாமதங்கள் ஆகிய நிலையிலே அந்த உத்தேசிக்கப்பட்ட தொகையை விட தற்போது 12 பில்லியன்கள் அதிகரித்திருப்பதாகவும் அந்த கட்டுமான செலவுகள், அதற்கு குறித்த வங்கி தற்போது கடன் வழங்க ஒப்பந்தம் தீர்மானித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்தியாக சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய தினம் வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகளில் மலையகம் தொடர்பான இவ்வாறான செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் வீரேஸ்வரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு, மன்னிக்கவும், வீரேஸ்வரி பத்திரிகையிலே மலையகம் தொடர்பான செய்திகளிலே வெளியாகிருக்கிறது. பதுளை மாவட்டத்தில் சிறிய அளவிலான நில அதிர்வு என்ற தலைப்பிலே அந்த செய்தி அமைந்திருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல எல்லா பிரதேச பதுளை, பசறை, வெளிமடை ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளின் பல பகுதிகளில் நேற்று சனிக்கிழமை காலை 8:14க்கு மற்றும் 16க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டது. 2 செகண்ட்கள் வரை இந்நிலநடுக்கம் நீடித்ததாக பதுளை மக்கள் தெரிவித்துள்ளனர் என்று அந்த செய்தி தொடர்கின்றது. இருந்தாலும் அந்த நிலநடுக்கம் பாரிய பாதிப்புகளை எதுவும் ஏற்படுத்தவில்லை என்றும் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோன்று உலக செய்திகள் பக்கத்திலே வெளியாகிருக்கிற செய்தி தொடர்பில் பார்த்தால் அது நியூசிலாந்து தாக்குதல் தொடர்பான செய்தியாக அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் சிறுமி எப்பாவின் கொலைக்கு பழிவாங்கவே இந்த தாக்குதல், துப்பாக்கிதாரி வாக்குமூலம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. நியூசிலாந்தில் கிறிஸ்ட்சர்ச் பகுதியில் அமைந்திருக்கின்ற 2 மசூதி மீது கடந்த வெள்ளிக்கிழமை துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருந்தது. அதிலே சுமார் 29 பேர் உயிரிழந்திருந்தார்கள். 49 பேர், மன்னிக்கவும், 49 பேர் அதிலே உயிரிழந்திருந்தார்கள். 29 பேர் வரையிலே காயமடைந்திருந்தார்கள். இந்த தாக்குதலோடு தொடர்பான சூத்திரதாரி அல்லது தாக்குதலை மேற்கொண்டவர் தன்னை வெளிப்படுத்தி சமூக ஊடகங்கள் ஊடாக அது தொடர்பான காணொலி காட்சிகளை வெளிப்படுத்தி இருந்தார், பரவ விட்டிருந்தார் என்று சொல்லாம். அது தற்போது வைரலாக பரவி இருந்தது. அதற்கு அந்த தாக்குதலுக்கு அந்த தாக்குதல்தாரி சொன்ன காரணம் 2016ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், அதாவது 2016ஆம் ஆண்டு பிரான்ஸ் நைஸ் நகரிலே மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தான் நேரடியாக பார்த்ததாகவும், அதே போன்று 2017ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தாக்குதலிலே ஸ்டொக்ஹோம் பகுதியில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலிலே ஒரு எப்பாமா என்ற ஒரு 11 வயது சிறுமி உயிரிழந்திருந்தார். அதுதான் தன்னை இந்த தாக்குதலுக்கு தூண்டியது, இந்த தாக்குதலை நடத்துவதற்கான காரணியாக அமைந்தது என்ற அந்த வாக்குமூலத்திலே அவர் தெரிவித்திருக்கின்றார். அவ்நிலையிலே அவர் எதிர்வரும் வாரமளவிலே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்ற செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவைதான் இன்று உலக பக்கங்கள், உலக செய்திகள் தொடர்பிலே வீரகேசரி பத்திரிகையிலே வெளியாகிருக்கின்ற செய்தியாக அமைந்திருக்கின்ற நிலையிலே இந்திய செய்திகள் தொடர்பிலே எவ்வாறான செய்திக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், நியூசிலாந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 9 இந்தியர்களை காணவில்லை, சம்பவத்துக்கு பிரதமர் மோடி கண்டனம் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது நியூசிலாந்து துப்பாக்கி பிரயோகம் தொடர்பான செய்தியாக அமைந்திருக்கிற நிலையிலே அந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பிரதேசத்திலே வசித்து வந்த 9 இந்தியர்களை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கு இந்திய தூதரகம் ஒரு தகவலை அனுப்பியிருந்தது. இது தொடர்பிலே இன்று வெளியாக இருக்கின்ற செய்திகளின் அடிப்படையிலே சம்பந்தப்பட்ட இருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக நியூசிலாந்து அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான செய்திகள் தற்போது ஆதவன் இணையதளத்தில் வெளியாகியிருப்பதை ஆதவனுடைய நேயர்களுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புவது பொருத்தமாக இருக்கும். இவைதான் இன்று உலக இந்திய செய்திகள் தொடர்பிலே முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையிலே இன்று வெளியாகிருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர்கள் தங்களுடைய கருத்துக்களை எவ்வாறு பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று பார்ப்போம். அந்த வகையிலே வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கின்றது. வடக்கு கிழக்கில் தொழிற்பேட்டைகளை அமைக்க வேண்டியதன் அவசியம் என்ன என்று அந்த செய்தி ஆசிரியர் தலைப்பு அமைந்திருக்கின்றது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால், வடக்கு கிழக்கில் யுத்தம் முடிவுக்கு வந்து 10 வருடங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் முடிவுக்கு வரவில்லை என்பதே மக்களின் ஆதங்கமாக உள்ளது. படித்த இளைஞர்கள் மற்றும் பட்டதாரிகள் வேலை வாய்ப்பற்ற நிலையில் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நாட்டின் இதர பிரதேசங்களில் அமைந்துள்ளது போன்று தொழில் வாய்ப்புகளை வழங்கக்கூடிய அரசு தனியார் நிறுவனங்கள் வடக்கு கிழக்கில் போதுமானதாக இல்லை. அதைவிட வடக்கிலே தொழிற்பேட்டைகள், அதாவது உள்ளூர் உற்பத்திகள் காரணமாக குறைவாக இருக்கின்றமையால் அங்கே வடக்கினுடைய உற்பத்தி, அதாவது வருமானம் ஈட்டுகின்ற வழிமுறைகளும் குறைவாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதன் ஊடாகத்தான் அந்த பிரதேசங்களை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் என்ற கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் பாதீட்டு அமுலாக்கமும் வெளிப்படை தன்மையும் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதிலே எமது பார்வையை செலுத்தினால் நடப்பு வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்திற்கு கடந்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கியிருந்தது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கடந்த அக்டோபரில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்கம் செய்திருந்ததை அடுத்து மேலெழுந்திருந்த அரசியல் நெருக்கடியால் நவம்பரில் சமர்ப்பிக்கப்படவிருந்த பாதீடு 4 மாதங்களின் பின்னர் இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் வெளிப்படைத்தன்மையோடு நிறைவேற்றப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே பாதீடுகள் எவ்வளவு கவர்ச்சிகரமானதாக மக்களை கவரும் வகையில் இருந்தாலும் அவை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள், வெளிப்படைத்தன்மை இன்மை போன்ற குறைபாடுகள் இருந்ததனால் இந்த பாதீடு அமுலாக்கம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தன்னுடைய ஆசிரியர் தலையங்கத்தை இன்று தீட்டியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரம் தொடர்பில் எமது பார்வையை செலுத்தினால் அது ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தொடர்பான ஒரு கேலி சித்திரமாக அமைந்திருக்கிறது. அண்மை காலமாக 20வது தனிநபர் பிரேரணையூடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கு பலத்த முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்ற அனுரகுமார திசாநாயக்க அதனை ஈடேற்றுவதற்கு அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகள் தொடர்பிலே சிந்தித்துக் கொண்டிருப்பதை சித்தரிக்கும் வகையில் தன்னுடைய எண்ணம் நிறைவேற முடியாத அல்ல நிறைவேற்ற முடியாத நிலைதான் தற்போது தொடர்கின்ற நிலையிலே அவர் அது தொடர்பிலே சிந்தித்துக் கொண்டிருப்பதை சித்தரிக்கும் வகையில் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கின்றது. இவைதான் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தேசிய பத்திரிகைகளுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்ற நிலையில் இத்துடன் ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். தொடர்ந்தும் ஆதவன் செய்திகள், ஆதவன் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.